ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பிறந்தது சித்திரை மாதத்தில். இந்த புத்தாண்டு விஸ்வாச புத்தாண்டு நமக்கு எத்தகையான மகத்தான நன்மை சிம்மராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது. என குரோதி வருடம் என்பது கண்டக சனியாக நமக்கு பயங்கரமான துன்ப துயரங்களை கொடுத்திருக்குதுன்றது யாராலும் மறுக்க முடியாது. ஆக அஷ்டம சனியாக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருமே என்ற கவலை வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த விஸ்வாவசு புத்தாண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்றானம் ஏற்றமான ஒரு ஆண்டாக தான் அமையப் போகிறது. காரணம் என்றால் சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் போய் மறைகிறார். அதாவது ஆறு ஏழு குடைவன் சிம்மராசி அன்பர்களுக்கு ஆறு ஏழு குடைவன் கெட்ட ஆதிபத்தியங்களை பெற்ற சனி பகவான் அஷ்டமத்தில் மறையிறதுனால உங்களுக்கு வந்து பயங்கரமான நன்மைகளே நடக்கும் என்று. ஏன்னா மறைந்த ஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கும்போது எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். அத்தகையான வகையில் சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நன்மை தான் செய்கிற அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு கெடுதல் இல்லைன்னு கிடையாது, கெடுதல் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் நன்றாக யோசித்து செயல்பட்டால் மிக அற்புதமான நன்மை செய்யும். காரணம், ஆறு குடையவன் அஷ்டமத்தில் மறைகிறார். இது ஒரு விபரீத ராஜயோக அடிப்படை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சனி பகவான் எங்கிருக்கிறார், அதே நீங்கள் கஷ்டம் கண்டக சனி காலத்தில் கூட பயங்கரமான கஷ்டங்களை ஏன் கொடுத்துருக்குதுன்னா, சனி பகவான் தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் கும்பத்தில் இருந்து தொந்தரவு பண்ணார் உங்கள் ராசியை. ஆனால் இப்போ உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டில் ஐந்து குடையவனு போய் அஷ்டமத்தில் அவருடைய வீட்டில் அமரும் போது, அது அது அஷ்டமத்தில் பூர்வ புண்ணியாதிப ஸ்தானாதிபதி வீட்டில் அவர் இருக்கிறார். அப்போ அதனுடைய பொருள் என்னன்னா, முன்வினையின் காரணமாக பூர்வ ஜென்மத்தின் புண்ணிய பலனை அவர் இன்னும் கூட்டி கொடுப்பாரே தவிர உங்களை கெடுக்க மாட்டார் என்றது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அஷ்டம சனினால பயங்கரமான துன்பங்கள் வந்துடும், எல்லா வகையான கஷ்டங்களும் வந்துடும், உடம்பு கெட்டு போயிடும், ஆரோக்கியம் எட்டு எண்பது ஆயுள் ஸ்தானம், அதனால தான் நோய் நொடிகள் வந்து ஆஸ்பத்திரி செலவுகள் நிறைய வச்சிடும், மறைமுக தொந்தரவுகள் நிறைய வந்துடும். இப்படின்ற கருத்துக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாவக்கிரகம் மறையிறதுனால கெட்டவன் கிட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் வந்து உங்களுக்கு அதுவும் ஆறுக்கு சம்மந்தப்படுகிறார், நிச்சயமாக தொந்தரவு கொடுக்க மாட்டார்.
ஏழுக்குடையவனை சம்பந்தப்படுவதனால குடும்பத்தில் குழப்பங்கள் வரும். அதாவது ஏழுக்குடையவன் மனைவி வகையிலோ கணவர் வகையிலோ உடல் ரீதியான தொந்தரவுகள், அது சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ப்ராப்ளமே வராது ரெண்டரை ஆண்டு காலம். ஓகே, அஷ்டமஜன காலத்தில் உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியினுடைய இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொந்தரவுகள்ன்றது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அடுத்து நாம் ராகு கேத்துகள் எடுத்துக்கொண்டால் உங்கள் சிம்மராசி ஜென்மத்திலே கேது வரார். ஜென்மத்தில் கேது வர்றதுனால உடல் ஆரோக்கியம் கெடும். அப்போ சனி பகவான் பண்ணாத வேலை இவர் பண்ணுவார் அப்படின்ற ஒரு பயம் வரும். அதனால தான் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது என்பது அவசியம். ரெண்டாவது ராகு கேத்துக்கள் உங்களுக்கு வந்து ராகு கேத்துக்கள் இதில் சிம்மராசி வர்றதுனால நாகதோஷம் முழுமையான தாக்கத்தில் இருக்கிறதுனால மிகுந்த ஜாகிரத்தோடைய வாக்குகள் பேச வேண்டும். அதாவது வாக்கு வன்மை அவசியம் தேவை. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பேசினா அது வேற விதமாக போய் தப்பான ஒரு பேச்சு வரும். ஆக நம்ம வந்து பேசும்போது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டியது என்பது சிம்மராசி மிகுந்த ஒரு அவசியமான ஒன்று. உடல் ஆரோக்கியத்தை கேடு விளைவிக்கும். ஏழாம் பாவத்தில் ராகு வருகிறார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைவதற்கு உண்டாகிற வாய்ப்புகள் அதிகம். அதாவது ராகு கேத்துகள்ன்றது சர்ப்ப கிரகங்கள் அல்லவா, சம்பந்தம் இல்லாத வீண் பழி, கெட்ட பேரு, குடும்பத்தில் அவப்பேரு, இது போன்ற தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மூணா ரெண்டாவது வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினோராவது இடத்துக்கு செல்கிறார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமான அம்சம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போய் அங்கே இருந்தபடியே உங்கள் பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு. பதினொன்றில் குரு பகவான் வரார் என்றாலே பயங்கரமான பொருளாதார மேன்மை என்பது வண்டி, வாகனங்கள், வீடு போன்ற சொத்துக்களை கிடைக்கும் என்றது உறுதியான உண்மை. ஆக பதினோராவது இடத்துல வந்து ஸ்ரீ குரு பகவான் வர்றது என்பது ஜோ ஜோதிட ரீதியாக நமக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. பதினொன்றாம் வீடு லாபஸ்தானமாக கருதினால்தான் தொட்ட தொழிலில் பயங்கரமான லாபம் உண்டாகும். எது செய்தாலும் எதிர்பாராத ஒரு தன சம்பத்துகளை தேடி வர்றதுக்கு உண்டாகின வாய்ப்பு என்பது உறுதியானது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் வந்து நிறைவேறும் காலமாக நம்ம சொல்லலாம். ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய அதாவது பணம் இருந்தும் திறமை இருந்தும் ஆட்டுகள் இருந்தும் செயல்பட முடியாத பல வேலைகள் வந்து எந்த காலகட்டத்திலும் நீங்கள் செயல்படுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உங்களுக்கு பல மடங்கு பெருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது போலவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்றமான ஆண்டாக அமைப்போகிறது. விஸ்வாவசு ஆண்டில் இன்னொரு அதிர்ஷ்டமான விஷயம் என்னன்னா, மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால மாற்றம் என்பது உறுதி. துணிவாக நீங்கள் முடிவெடுத்தால் உங்களுடைய முடிவு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும்.
எடுக்கும் முயற்சிகளில் எந்த விதமான தோய்வில்லாமல் தொட்டது தொட்டபடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைக்கும். இளைய சகோதரர்கள் மூலமாக நமக்கு ஆதாயம் உண்டு. தூர பிரயாணங்கள் மூலமாக பிரயாணங்கள் மூலமாக நமக்கு ஆதாயம் உண்டு. வெளிநாடு, உள்நாடு அல்லது வெளிய மாநிலங்களுக்கு நீங்கள் செல்லும் போது அதன் மூலமாக நல்ல வருவாய் ஏற்றதுக்கு உண்டாகின அற்புதமான காலகட்டங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சப்தமத்தில் இருக்கின்ற ராகுவை வந்து குரு பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அம்சமான விஷயம். சிம்மராசி நம்மளுக்கு நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஏழாம் பாவத்தில் அமர்கின்ற ராகுவை பார்ப்பதனால எதிர்பாரா திடீர்னு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கணவன் மனைவிக்கு சேர்ந்த சொத்துக்களை, பூர்வீக சொத்துக்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிம்மராசி நம்மளுக்கு அஷ்டமசனி காலகட்டத்தில் எந்த விதமான, அதாவது சனி பகவான் எப்போ நமக்கு நன்மை செய்வார், உங்களுடைய ஆதிபத்தியங்கள் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே புரியும். ஆதிபத்தியம் என்ன? எதிரி வம்பு தும்பு ஆறாம் இடம், அதாவது வழக்கு, சத்ரு ரோக ருணஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா. ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம். இந்த ஆறு ஏழுக்கு சம்பந்தப்பட்டவன் தான் போய் எட்டில் இருக்கிறார். அப்போ மறைமுக தொந்தரவுகள், மறைமுக எதிரிகள், மறைமுக கோர்ட்டு சம்பந்தமான வில்லங்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அது மறைவாக தான் இருந்து போகும். ஆறு கூடியும் எட்டில் இருக்கிறதுனால ஸோ எந்த வகையான பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமாக வராது. இதன் விளைவாக பதினொன்றில் இருக்கின்ற குரு ஒருத்தரே உங்களுக்கு மிகுந்த நன்மை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பினை இருக்கிறதுனால இந்த ரெண்டரை ஆண்டு காலம், அதாவது இந்த விஸ்வாவசு புத்தாண்டு ஒரு வருஷம் இந்த கிரகங்களுடைய நிலை நிலை என்பது அப்படி இருக்கிறதுனால இந்த ஒவ்வொரு விஷயத்துல கவனமாக நீங்கள் செயல்பட்டாலும் வெற்றி என்பது உறுதி. அஷ்டமஜன காலத்தில் உங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி நீங்கள் எதையாக இருந்தாலும் நீங்கள் வந்து சிந்தனை பற்றி செயல்பட்டாலும் மிக நன்மை. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை உங்களுக்கு வந்து வழிபாடு முறைகள் நீங்கள் எடுத்து எடுத்துக்கொண்டால் இந்த கிரகங்களுடைய தாக்கம் குறையிறதுக்கு. ஏன்னா சனி பகவான் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குநாதன் சூரியன், சூரியனுக்கு சனிக்கு ஆகாது, கடுமையான எதிரிகள். அஷ்டமத்தில் வர்றதுனால, அதுவும் அஷ்டமஸ்தானம் மறைவாக இருக்கிறதுனால மறைமுக தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ண வேண்டும், சனி பகவானை பிரீத்தி செய்ததுக்காக நீங்கள் வந்து அதாவது நாமக்கல் இருக்கின்ற யோக நரசிம்ம, அதாவது நரசிம்மர் கோயிலுக்கு போய் ஹனுமான், நாமக்கல் ஹனுமானை வழிபட்டு நீங்கள் வந்து சனி பகவான் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே போல் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி திருவண்ணாமலை ஈசனை வணங்கினால் எல்லா பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சிம்ம ராசி பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுக்கு வந்து, அதாவது சிம் சிவபெருமான் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய இடம். அதுவும் மலைகள் சார்ந்த பிரதேசங்கள் இருக்கின்ற சிவபெருமான் உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய வண்ணத்தில் இருக்கிறதுனால திருவண்ணாமலை உங்களுக்கு விசேஷமான நன்மை தரும். அதே போலவே சனி பகவான் பிடிலன் தப்பி தப்பித்து கொள்வதற்காக நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயர் நரசிம்மரை வழிபட்டால், அதாவது பயங்கரமாக இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் எளிதாக மாறிவிடும். ஆக இந்த ஒரு வழிபாடு முறைகள், பரிகார முறைகள் நீங்கள் மேற்கொண்டால் நன்மை பயக்கும். ஆக சிம்மராசனங்களுக்கு மிகுந்த ஒரு ஜாகிரத்தாக செயல்படக்கூடிய நிலை என்பது அவசியமாகிறது. இந்த புத்தாண்டு அஷ்டம சனியால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்றது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பல நன்மைகள் நிச்சயமாக காத்திருக்கிறது. ஆக நீங்கள் மகத்தில் பிறந்தவங்க, அதாவது வந்து போ மகத்தில் பிறந்தவர்கள் கேத்தோட நட்சத்திரத்தினால ஜென்மத்திலே கேத்து இருக்கிறதுனால நிச்சயமான தொந்தரவுகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. அது போலவே பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதால பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதுல பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதனால உங்களுக்கு வந்து கண் முன்னே பிரச்சனைகளை தோன்றி மறைந்து விடும், பாதிப்பு என்பதை தராது. அடுத்து உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய பகவானோட நட்சத்திரத்தமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களை ஜாகிரத்தாக செயல்பட வேண்டும். ஆக சிம்மராசனங்களுக்கு அஷ்டம சனி தவிர்த்து மற்ற விஸ்வாச புத்தாண்டு என்பது மிக நன்றாக இருக்கிறது. நன்றாக பயன்பெற்று கொள்ளுங்கள். எந்த வேலை செய்தாலும் சிந்தனை பண்ணி யோசித்து செயல்படுங்கள். வெற்றி என்பது நிச்சயமாக உங்கள் பக்கம். சர்வேஜனா சுகினோபவ.